எழுத்தாளர் நாறும்பூநாதன் மறைவு என்பது ஒரு மிகப்பெரிய பேரிழப்பாகும். நாறும்பூநாதன் ஒரு எழுத்தாளர் மட்டும் என்று இன்றைக்கி எல்லோரும் நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். அவர் மிகப்பெரிய ஒரு மார்க்சிய சிந்தனவாதி. கடந்த நாற்பது ஆண்டு காலமாக மார்க்சிய சிந்தனையோடு இன்றைக்கு மக்கள் நல பணிகள் மட்டுமில்லாமல் இன்றைக்கு அவர் பணிபுரிந்த வங்கிகளில் கூட மார்க்சிய சிந்தனையோடு நடந்து கொண்டார் என்பது பெருமைத்தக்க விஷயம். இன்றைக்கு அவர் வங்கியில் பணிபுரிந்த காலங்களில் பாரத ஸ்டேட் வங்கி பாரத ஸ்டேட் வங்கியில் பணிபுரிந்த காலங்களில் அவர் தன்னுடைய நகைக்கடன் வழங்கக்கூடிய லோன் ஆஃபீஸராக ரெண்டாயிரத்தி பத்திலே பொறுப்பேற்று கொண்டார். அந்த பொறுப்பேற்று கொண்ட பொழுது தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து தேசிய வங்கிகளிலும் கூட்டுறவு வங்கிகளெல்லாம் நகை மதிப்பீட்டாளர் என்ற பணி என்பது இருக்கிறது. நமது ஸ்டேட் வங்கியில் மட்டும் ஏன் அந்த பணி இல்லை? இது ஏதாவது பணி கொடுத்தால் இங்கே இருக்கக்கூடிய நகை மதிப்பீட்டாளர்களுக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்குமே, ஒரு வாழ்வாதாரத்தை உறுதி செய்ய முடியுமே என்கிற மார்க்சிய சிந்தனையோடு ரெண்டாயிரத்தி பத்திலே பாரத ஸ்டேட் வங்கியிலே நகை மதிப்பீட்டாளர் பணியே இல்லைங்கிற பணியை அவர் முதல் முறையாக உடைத்து நகை மதிப்பீட்டாளர் பணியில் அமர்த்த வேண்டும் என்று போராடினார். அதனுடைய பலனாக ரெண்டாயிரத்தி பத்திலே முதல் முறையாக எந்த நிர்வாகத்தில் நகை மதிப்பீட்டாளர் பணி இல்லையோ அந்த நகை மதிப்பீட்டாளர் பணியை அமர்த்த வேண்டும் என்று போராடி முதல் முறையாக அவர் பணிபுரிந்த வங்கி கிளைகள் tirunelveli ஏடிபிங்கிற வங்கி கிளையிலே முதல் முறையாக நகை மதிப்பீட்டாளர் பணியை தன்னுடைய சொந்த முயற்சியிலே அமுல்படுத்தினார். நிர்வாகம் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தாலும் கூட இல்லை, எல்லா வங்கிகளிலும் இருக்குது, நமது வங்கியிலும் அந்த பணியை அமர்த்தப்பட வேண்டும் என்று இன்றைக்கு நகை தொழிலாளிகள் பாதிய நகை தொழிலாளிகளுக்கு இன்றைக்கி வாழ்வு அளித்திருக்கிறது. இன்றைக்கு tamilnadu முழுவதும் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் அனைத்து வங்கிகளும் நகை மதிப்பீட்டாளர் பணி என்பது இவருடைய முதல் முயற்சியில் தான் அந்த பணி என்பது இன்றைக்கு அமர்த்தப்பட்டது. அவர் எனக்கு ஒரு நல்ல நண்பராக மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியோடு அறிமுகம் செய்யப்பட்டாலும் கூட முதல் நகை மதிப்பீட்டாளருங்கிற பணியை எனக்கு வழங்கினார். வழங்கி இன்றைக்கு அதன் மூலமாக தான் இன்றைக்கு tamilnadu மட்டுமல்ல இந்தியாவிலே இன்றைக்கி நகை மதிப்பீட்டாளர் ஸ்டேட் வங்கியில் உருவாக்கப்பட்டது. இன்றைக்கு முதல் முறையாக tirunelveli மட்டுமல்ல இந்த சென்னை சர்க்கிளிலே முதல் நகை மதிப்பீட்டாளர் பணியை முதலில் ஏற்படுத்தியவர் தோழர் நாறும்பூநாதன். இந்த விஷயம் பல தலைவர்களுக்கோ தோழர்களுக்கோ தெரியாது. ஆனால் அவர் பணி செய்த அந்த வங்கியில் கூட நகை மதிப்பீட்டாளர் பணி வேண்டும் என்று இன்றைக்கி முத்தாய்ப்பாக அந்த பணியை கொண்டு வந்து இன்றைக்கி நகை மதிப்பீட்டாளருடைய வாழ்க்கையில் இன்றைக்கி ஒளி விளக்காக திகழ்ந்திருக்கிறார். அதனால தான் அந்த சங்கம் இன்றைக்கு அவர் மறைந்தவுடனே இந்த விஷயத்தை வெளியே கொண்டு வருவதற்காக இன்றைக்கு இரங்கலை சொல்லி இருக்குது. அது மட்டும் இல்லை, அவர் தன்னுடைய பணிகாலத்திலும் சரி பொது வாழ்க்கையிலும் சரி இன்றைக்கு எல்லாரோடும் புன்முறிவோடு புன்முறுவலோடு சிரித்த முகத்தோடு தான் பேசுவார். யாரையும் எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் பழகக்கூடிய அற்புதமான மனிதர். சமீபத்தில் கூட கல்வி படிக்க முடியாத குழந்தைகளுக்கு இன்றைக்கு கல்வி வழங்குவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் இன்றைக்கு கல்வி உதவி செய்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு மாமனிதரை இன்றைக்கு இழந்திருக்கிறோம். இந்த இழப்பு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மட்டுமல்ல, எழுத்து உலகத்துக்கு மட்டுமல்ல, இன்றைக்கு அனைவருக்குமே மிகப்பெரிய பாதிப்பு. இது இது போன்ற எழுத்தாளர் மட்டுமல்ல, ஒரு நல்ல சிந்தனையாளரை நாம் இன்றைக்கு இழந்திருக்கிறோம். அண்ணாவுடைய இழப்பு என்பது ஈடு செய்ய முடியாத இழப்பு. இந்த இழப்புக்கு என்ன பதில் கிடைக்கப் போகிறது என்று தெரியவில்லை. ஆனால் அவரால் இன்றைக்கு இழந்திருக்கக்கூடிய அனைத்து மக்கள்களுக்கும் எனது சார்பிலும் எனது அமைப்பின் சார்பிலும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.